வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்று நாம் காணவிருக்கும் சிந்தனை வைரம் பாணி பாணி வேறுபாடு என்ன? தலைப்பில் கூறப்பட்ட பாணி என்ற வார்த்தைகளை உச்சரிக்கும் போது உண்டாகும் ஒலிப்பு முறையை பொறுத்து அதன் பொருளும் மாறுபடும். வடமொழியான சமஸ்கிருத முறையில் ஒலிக்கும் போது பாணி என்று கூற வேண்டும். தமிழ் மொழியில் உச்சரிக்கும் போது பாணி என்று கூற வேண்டும். வடமொழியில் கூறப்படும் பாணி என்பதற்கு கை என்று ஒரு பொருள் உண்டு. முருகப்பெருமான் தன் கையில் தண்டம் ஏந்தி இருப்பதால் தான் அவன் தண்டாயுதபாணி என்று அழைக்கப்படுகின்றான். நிராயுதபாணியை தாக்கக்கூடாது என்று கூறும் வார்த்தையில் கூட அவன் கையில் ஆயுதம் ஏதும் இல்லாமல் இருப்பவன் என்ற பொருளையே தருகின்றது. பாணி கிரகணம் என்பது திருமணச் சடங்கினை குறிக்கும் ஒரு வடமொழி வார்த்தை. இங்கும் கூட மணப்பெண்ணின் கரங்களை மணமகனின் கரங்களில் ஒப்படைக்கின்றார்கள். இதுவரை கூறப்பட்ட விளக்கங்கள் மிக மிக சொற்பமான விளக்கங்கள்தான். பாணி என்ற சொல்லிற்கு இன்னும் ஏராளமான விளக்கங்கள் உள்ளன. காலம் கருதி மிக முக்கிய தகவல்களை மட்டும் இங்கே கூறியிருக்கின்றேன். தமிழ் மொழி உச்சரிப்பில் உள்ள பாணி என்ற ஒலிப்பு முறையின் பொருள் தனித்துவமான என்ற பொருளை தருகின்றது. என் பாணியே தனி பாணி என்ற திரைப்பட வசனத்தைப் போல ஒவ்வொருவரும் செயல்கள் செய்யும் போது அவர்களுக்கு என்று ஒரு தனித்துவமான வழியில் அல்லது பாணியில் அதை செய்வார்கள். ஒருவர் என் பாணியே தனி என்று கூறும்போது அவருடைய வழிமுறை, பின்பற்றும் விதம், செய்விக்கும் முறை போன்றவைகள் பிறர் செய்வதைப் போல் அல்லாமல் தனித்துவமாக இருப்பதை குறிக்கின்றது. திருடனை போலீஸ்காரர் விசாரிக்கும் பாணியில் விசாரித்தால்தான் உண்மையை வெளிப்படுத்துவான் என்று கூறுகின்றார்கள். இங்கும் கூட போலீஸ்காரர் விசாரிக்கும் விசாரணை முறை என்பது தனித்துவமானது என்ற பொருளில்தான் பாணி என்ற சொல் பயன்படுத்தப்படுகின்றது. ஒருவருடைய தனித்தன்மையை, பாணியை அவருடைய இயல்புகள்தான் தீர்மானிக்கின்றன. இயல்புகள் என்பன மனிதருக்கு மனிதர் மாறுபடும் என்பது உண்மை. இந்த உண்மையை ஏற்றுக்கொள்ளும் போதுதான் பிறரை குறை கூறும் மனப்போக்கு நம்மிடையே வளராது என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.